நலந்தானா?
இந்த பாட்டை பத்மினி சிவாஜி கணேசனுக்கு பாடினதா நீங்க நினைக்கலாம். ஆனா பத்மினி உண்மையா பாடினது சிவாஜிக்கு இல்ல, வேற ஆளுக்கு. அது யாருன்னு தெரிஞ்சுக்க நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு போகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல டிஎம்கே தொடங்குனப்போ சமூக நீதியையும் சமத்துவத்தையும் முன்னிறுத்தி கட்சி ஆரம்பிச்சாரு அண்ணா. இதனால அண்ணாவோட சேர்ந்து பயணிக்க முடிவெடுத்தாரு கண்ணதாசன். டிஎம்கே பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்கம்னு எல்லாத்துலயும் தன்னை தீவிரமா ஈடுபடுத்தி இருந்தாரு கண்ணதாசன். ஆனா அந்த வருடத்தோட இறுதியிலேயே அண்ணாவோட போக்கு மாற ஆரம்பிச்சது. அண்ணா சமூக நீதிக்கு முக்கிய தீர்வா மத எதிர்ப்பை முன்வைக்க தீவிர இந்து மத பற்றாளரான கண்ணதாசனுக்கு இது பிடிக்காம போக டிஎம்கேல இருந்துகிட்டே இதை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாரு. இதனால அண்ணா கண்ணதாசனை டிஎம்கே விட்டு நீக்க கண்ணதாசன் தன்னோட மத கொள்கைகள்ல கொண்ட உறுதிய இந்த விஷயம் மூலமா திருப்பி அதை நிரூபிச்சு தன்னை மதம் மாறிய ஹிந்துன்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டாரு. இந்த நேரங்கள்ல தான் அர்த்தமுள்ள இந்து மதம் மாதிரியான இந்து மத நூல்கள் வெளியிட்டு இந்து மதத்தோட புகழ் குறையாமலும் அதே நேரத்துல தன்னோட எழுத்துக்கள் மூலமா அண்ணாவோட சண்டை செஞ்சுக்கிட்டும் இருந்தாரு. இப்படி கண்ணதாசன் அண்ணாவை விமர்சிச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டப்போ அறிஞர் அண்ணாவுக்கு புற்றுநோய் இருப்பதா செய்திகள் வெளியாச்சு. என்னதான் அண்ணா சமகால கொள்கை எதிரியா இருந்தாலும் கடந்த கால நண்பராச்சே, கண்ணதாசனால நேர்ல போய் விசாரிக்க முடியாம திணறிட்டு இருந்த நேரத்துலதான் தில்லானா மோகனாம்பாள் வழியா ஒரு வழி கிடைச்சிச்சு. படத்துல அடிபட்ட சிவாஜி கணேசன் தன்னோட பாடல் வழியா பத்மினி நலம் விசாரிக்கிறதா பாட்டோட சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கும். ஆனா அத கண்ணதாசன் தனக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டாரு.
உடலும் உள்ளமும் நலந்தானா?
அப்படின்னு கண்ணதாசன் தன்னோட நண்பரான அறிஞர் அண்ணாவை நலம் விசாரிச்சதோட மட்டும் இல்லாம இவ்வளவு காலமா அண்ணாவை விமர்சிச்சு சண்டை போட்டுட்டு இருந்த கண்ணதாசன் அண்ணாவுக்கு எழுதின இந்த பாட்டை இப்படி முடிச்சிருப்பாரு.
நடந்ததெல்லாம் மறந்திருப்போம், நடப்பதையே நினைத்திருப்போம்.